மாங்காடு காமாட்சியம்மன் கோவில். காஞ்சிபுரம் காமாட்சி முதல்ல எழுந்தருளிய இடம்தான் இந்த மாங்காடு. குழந்தை இல்லாதவங்க கூட பெரும்பாலும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனா நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாசம் மாங்காட்டு மாரியம்மனுக்கு தீபம் போட்டு வழங்குனா நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இங்க இருக்கு. வாரத்துல எல்லா செவ்வாய்க்கிழமையும் அம்மன் தேருலா வர வழக்கமும் இந்த கோவில்ல இருக்காம். கல்யாணம் ஆகாதவங்க கூட அவங்களோட குடும்பத்தோட வந்து இந்த தேரை இழுத்து அம்மனை வழிபட்டுட்டு போறது ரொம்ப நல்லது அப்படின்னு இங்க இருக்க மக்கள் எல்லோருமே நம்புறாங்க. ஆடி மாசம் அம்மன் காணும் மாதம் அப்படிங்கிற காரணத்தினால அதிகப்படியான மக்கள் இந்த இடத்துக்கு வந்து தீபத்தை ஏத்தி வழிபடுறத வழக்கமாவே வச்சிருக்காங்க. மாங்காட்டு காமாட்சியம்மன் மனம் நிறைய செய்வாள்.